உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரனின் பதவி தப்பியது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரனின் பதவி தப்பியது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் ரீதியாக எழுந்திருப்பது மிகவும் கடினமான காரியமாக உள்ளது. பட்டியல் இனத்தில் இருப்பதால் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியலில் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதிமுகவில் தேவேந்திரகுல வேளாளர் சார்ந்த ஒருவர் கூட மாவட்ட செயலாளர் கிடையாது. பாஜகவில் 2 பேர் மாவட்ட தலைவர்களாக உள்ளனர். திமுகவில் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தான் தேவேந்திரகுல வேளாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளராக சங்கரன்கோயில் ராஜா உள்ளார். அவர் சங்கரன்கோயில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் அமைச்சர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்பொழுது மாவட்ட செயலாளராக மட்டும் உள்ளார். அவருடைய பதவி சற்று முன் தப்பியது. அதாவது சங்கரன்கோயில் நகராட்சி சேர்மனாக இருந்த உமா மகேஸ்வரி அதிமுக திமுக உறுப்பினர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். திமுகவை சார்ந்த உமா மகேஸ்வரி பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக புதிய சேர்மன் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தலில் திமுக தோல்வியடையும் என்று எதிர்பார்த்தார்கள். ஏற்கனவே திமுக உமா மகேஸ்வரி சேர்மனாக இருந்தார். ஆனால் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டால் திமுக தோல்வியடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. திமுக அந்த தேர்தலில் தோல்வியடைந்தால் தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜா அவர்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சற்று முன் தேர்தல் நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் திமுக வேட்பாளர் கௌசல்யா வெற்றி பெற்றுள்ளார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் அண்ணாமலை புஷ்பத்தை தோற்கடித்துள்ளார். திமுகவை சார்ந்த கௌசல்யா மீண்டும் சேர்மனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆக திமுக மீண்டும் சேர்மன் பதவியை கைப்பற்றியதால் மாவட்ட செயலாளர் பதவியை சங்கரன்கோயில் ராஜா தக்க வைத்துக் கொண்டார். அவருடைய பதவி தப்பியது. சங்கரன்கோயில் ராஜாவை வீழ்த்த வேண்டும் என்று திமுகவில் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் உள்குத்து வேலைகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் சங்கரன்கோயில் ராஜா காய் நகர்த்தி தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொண்டார். சங்கரன்கோயில் ராஜா அமைச்சராக, பாராளுமன்ற உறுப்பினராக அரசியலில் உயர் பதவி வகிக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.